பட்டியலினத்தவர் முதலமைச்சராக முடியாது என்பது தேசிய பார்வையில் சொல்லப்பட்டது என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan விளக்கம் அளித்துள்ளார். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan பிறந்தநாளை ஒட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஜிபி சாலை உட் சாலை சந்திப்பில் அறுபத்தி இரண்டு அடி விசிக கொடிக்கம்பத்தில் கட்சிக் கொடியினை ஏற்றி வைத்தும் கல்வெட்டையும் முனைவர் தொல் Thirumavalavan திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய முனைவர் தொல் Thirumavalavan, விசிகாவின் வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாத கும்பல் சமூக ஊடகங்களில் பொய்யான அவதூறுகளை பரப்புகின்றனர் என்றும் திமுகவையும் விசிகாவையும் குறிவைத்து தவறாக பேசி வருகின்றனர் என்றும் கூறினார்.
இன்றைக்கு பல முனைகளில் இருந்து நம்முடைய இயக்கத்தை பலரும் குறிவைத்து வன்மத்தோடு காழ்ப்புணர்வோடு விமர்சனங்கள் என்கிற பெயரால் அவதூறுகளை அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அரசியல் அறியாமையால் உழலும் அற்பர்கள், பொறாமையால் புலம்பும் புல்லர்கள், காழ்ப்புணர்வால் கதறும் கயவர்கள் என்று விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத கும்பல் சமூக ஊடகங்களை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு இல்லாத பொல்லாத அவதூறுகளை எல்லாம் அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் அறிவோம். அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது, வெற்றிகரமாக இயங்குகிறது. அகில இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணியாக, முன்னோடி கூட்டணியாக விளங்குகிறது. வேறு மாநிலங்களில் எங்கும் இது போன்ற ஒரு கட்டுக்கோப்பான கூட்டணியை பார்க்க முடியாது. அதை எப்படியாவது சிதறடிக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் பல வகையிலும் திமுகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் குறிவைத்து பேசி வருவதை நாம் அறிவோம்.
நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, சோளிங்கர் அருகே பெருங்காஞ்சி என்ற கிராமத்தில் சாதிய கொலை நடந்திருப்பதை சுட்டிக்காட்டினார். அதோடு இதில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாட்டில் சாதி கொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை மாநில அரசு உடனடியாக இயற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
கொல்கத்தாவில்
மருத்துவம் படிக்கும் மாணவிக்கு எதிராக நடந்த கொடூரம், பாலியல் வன்புணர்வு இன்றைக்கு நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு குரூரமாக அது நடந்தேறி இருக்கிறது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் தன்னியல்பாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்து நடத்துவது மிக பெரும் ஆறுதலை தருகிறது. உச்சநீதிமன்றத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம். இதுபோன்ற வன்கொடுமைகள் இனி நடக்காது என்று நிர்பயா வழக்குக்கு பின்னர் பலரும் உறுதியளித்ததை, நிர்பயா பெயரிலேயே ஒரு சட்டம் இயற்றியதை நாம் வரவேற்றோம். ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த அநாகரிக வன்கொடுமை அரங்கேறிக் கொண்டிருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. பிரதமர் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று சுதந்திர தினத்திலே பேசியிருக்கிறார். அதனை ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்துவதற்கு பிரதமர் ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு சோளிங்கர் அருகே பெருங்காஞ்சி என்கிற கிராமத்தில் ஒரு ஆணவ கொலை நிகழ்ந்திருக்கிறது. dalit இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொல்லப்பட்டு கிணற்றிலே வீசப்பட்டிருக்கிறார். அந்த இளைஞர் அல்லது அந்த இளைஞரை விரும்பிய பெண்ணின் பெற்றோர் மட்டும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் விரைந்து கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. இந்த சூழலில் மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுக்கிற வேண்டுகோள், ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை மாநில அரசே இயற்ற முடியும், இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன், வேண்டுகோள் விடுக்கிறேன்.